கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்க. சனி வந்து 12ல் மறைஞ்சிருக்கிறார், பரவாயில்லை, பாவர் மறையலாம்னே சொல்லியிருக்கிறேன். இது உண்மையிலேயே ஒரு அருமையான யோக jaathakam. உண்மையிலேயே ஒரு அருமையான யோக jaathakam. திசாபுக்தி அமைப்புகள் வரணும். கும்பலக்கணமாக இருந்தால் என்ன நடக்கும்? சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு குரு 35 வயசுக்கு பிறகு ஒரு வேளை ரோகிணி நட்சத்திரத்துடைய கடைசியில் பிறந்திருக்கிறாரு, அல்லது மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாகத்தில் பிறந்திருக்கிறாரு. இங்கே பாருங்கள், இது உண்மையிலேயே அருமையான தசை, அருமையான jaathakam தான். எப்போ வரும்போது மிருகசீரிஷ நட்சத்திரம் 1.5 வருஷம், 1.5 வருஷம் செவ்வாய், 2 வருஷம்னு வைங்க. ராகு 20 வயது வரைக்கும், குரு 36 வயது வரைக்கும். அரசன் 36 வயதிற்கு பிறகு தான் முழுமையாக இளவரசன் கதையெல்லாம் இப்போ கிடையாது. 36 வயதிற்கு பிறகு வரக்கூடிய சனி தசை 55 வயசு வரைக்கும், 72 வயசு வரைக்கும் புதன் தசை. இப்போ இந்த இடத்துல புதனே இப்படி இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். உச்சனுடைய வீட்டில் இருக்கிறார், அல்லது புதனே இங்கே இருக்கிறார். பௌர்ணமி இந்த இடத்துல இருந்தாலும் அவருக்கு பௌர்ணமி அதியோகம் கிடைக்கும், சுக்கிரனுடைய குருவுடைய உச்ச பலமும் கிடைக்கும். உச்சனுடைய வீட்டில் சந்திர அதியோகத்தில் புதன் இருக்கக்கூடிய இந்த நிலைமையில லக்னாதிபதி அப்படியே உச்சனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் லக்னத்திற்கு எந்த விதமான பாபத்துவ அமைப்புகள் இல்லாத நிலைமையில ராகு கேதுக்களை வழக்கம் போல எங்கேயாவது ஒரு இந்த இடத்துல போட்டுக்கோங்க. இப்போ ராகு கேதுக்களை மட்டும் இந்தாங்க, செவ்வாய் இங்கே போடுங்க, ராகுவை இங்கே போடுங்க. ராகு 9ஆம் இடத்தை பாதித்தாலும் கூட சூரியன் வலுவாக இருக்கிறனால இந்த அரசனுக்கு அப்பாவும் நல்லா தான் இருக்கிறார்னு வந்துடும். இது ஒரு வலிமையான நல்ல அமைப்பு. இதுதான் சூரியனுடைய சுபத்துவம். சூரியன் அதி உன்னத நிலையில் இருக்கிறார். இந்த மனிதர் 20 வயதிற்கு பிறகு, 20 வயது ராகு தசை முடிஞ்சதற்கு பிறகு இவருடைய அமைப்பு சனி செவ்வாயுடைய அமைப்பில் ராகு வந்துடுறார். அப்போ ராகு தசை இவருக்கு நல்லா இல்லை, ராகு தசை நல்லா இல்லை, கல்வி இல்லை. அரசன்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. தலைமை பொறுப்பிற்கு படிக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் படிக்கிறாங்க, ஐஏஎஸ் படிக்கிறவங்க ஐஏஎஸ்னால தலைமை பொறுப்பாக இருக்கிறாங்க. இன்றைக்கு நம்முடைய உதாரணமாக இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆண்டு காலமாக குஜராத்துடைய முதல்வராகவும் நம்முடைய பத்தாண்டுகளுக்கு மேலாக நம்முடைய பிரதமராகவும் இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பிரதமர் மோடி ஐயா அவர்கள் படிக்காதவர். படிப்புக்கும் அதிகாரத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்க. படித்தா தான் அதிகாரம் ஆகும் அப்படி இப்படிலாம். படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது வைஸ் சேர்மனு, சேர்மனு, சிஇஓவாக இருக்கலாங்க. இதில் நம்ம அவ்வளோ கம்பெனிங்க இருக்குது, சாஃப்ட்வேர் கம்பெனிங்க எத்தனையோ கம்பெனிங்க இருக்குது, அதிலெல்லாம் சிஇஓவாக இருக்கலாங்க. ஆனால் சிஇஓவை விட பிரதமர்னு ஒருத்தர் இதாக இருக்கிறார் இல்லையா? அப்போ இந்த இடத்துல இந்த கற்பனை jaathakam உங்களுக்கு உண்மையான யோக jaathakam.